அனைவருக்கும் வணக்கம். அதாவது தப்பே பண்ணாமல் சிறைவாசம், அதாவது தப்பே பண்ணாமல் இந்த குழந்த 1.5 வருஷமாக ஜெயில் வாழ்க்கை வாழ்ந்திருக்கு அப்படின்னா அதை வளர்த்துனவர் எவ்வளோ பெரிய மகானாக இருந்திருப்பாருன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளவோ போராட்டத்துக்கு பின்னாடி சரிதா இந்த குழந்தைய பல பிரச்சனைகளுக்கு அப்புறமும் அந்த குழந்தைய காப்பாற்றணுன்னு ஒரு முடிவோட களம் இறங்கி இந்த குழந்தைய காப்பாற்றினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த குழந்த 1.5 வருஷமாக ஒரே இடத்துல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டது. மனுஷனை கண்டாலே அவ்வளோ பயந்து ஓடுற இந்த குழந்தையோட நிலமை வேறு எந்த குழந்தைக்கும் வரக்கூடாதுங்க. இன்றைக்கி இந்த குழந்த எல்லாம் முடியெல்லாம் வெட்டி, அதாவது வேக்சின் போட்டு ஆன்டி ரேபிஸ் கொடுத்து நம்ம பைரவ குடிலில் அடைக்கலம் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.
கேளுங்க, இந்த மொட்டை பையனுக்கு, இந்த குட்டை பையன், அந்த மொட்டை பையன் வந்து எல்லாரையும் கடிக்கிறானாமா. அப்படியெல்லாம் கடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். பாவம், அவனை வந்து அடைச்சி ஜெயில் மாதிரி வச்சிருந்தனால அவனுக்கு வந்து கோவம். மனுஷனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அவனுக்கு. அவனுக்கு என்ன பார்த்தா மட்டும்தான் பிடிக்குது. மனுஷன் யாருமே பார்த்தா பிடிக்கிறதில்ல. அம்மா மட்டும்தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. அதனால இவன் அம்மா பையன், அம்மா பையன் தான் தங்கமயிலே, நீ அம்மா பையன் தான் சொல்லிடு, அப்பதான் பிஸ்கட் தருவேன் நான். கடிக்கலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாவம், நல்ல பையன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராச்சும் அடாப்ஷன் எடுத்துக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் இவனை? அருமையான பையன் ஃப்ரெண்ட்ஸ். 1.5 வருஷமாக ஜெயில் வாழ்க்கை வாழ்ந்திருந்தா அதனால அவனுக்கு கோவம், மனுஷனை கண்டாலே நம்மளை இப்படிதான் அப்படின்னு. ஆனால் அம்மா வந்து ஃப்ரீயாக வர்றதுனால அம்மானா அவனுக்கு உயிர். இவனுக்கு ஒரு பேர் வைக்க போகிறேன். அது என்ன பேருன்னு நான் செலக்ட் பண்ணி அஸ்ட்ராலஜி பார்த்து தான் வைக்க போகிறேன். இப்போல்லாம் வைக்க மாட்டேன். அஸ்ட்ராலஜி பார்த்து தான் இவனுக்கு பேர் வைக்கணும். இப்போ பிஸ்கட் சாப்பிட போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். தங்க பையன், அறிவறிவா என்ன அறிவு பத்த மயில. இந்தாடி தங்கம், போடி தங்கம், அம்மா பிஸ்கட் போட்ட போடி. சாப்பிட்றீ மயில. அம்மா செயின் எடுத்து விட்டுறேன், ஓகேவா? ம், உள்ளே இரு, அம்மா சுத்தம் பண்ணிட்டு வந்து உன்னைய கழட்டி விடுறேன், சரியா?